வணக்கம் பிள்ளைகள். ஓ, <laughs> நான் தான் அரோகரா ஐயாத்துரை. இன்றைக்கும் ஒரு விஷயத்தோட வந்திருக்கிறேன். இன்றைக்கு 14ஆம் தேதி 11ஆம் மாதம் 25ஆம் ஆண்டு 2025. ஏனென்றால் இன்றைக்கு ஒரு விஷயம் உண்டு, சரியான கவலையாக இருந்தது. நான் அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்றுனா அந்த பரந்தன் முருகண்டிக்கு ஓடுற பஸ் இருக்குல்ல, அந்த பஸ்ஸுக்கு நான் இழுத்தேத்தி என்று தான் சொல்கிறது. ஏனென்றால் அவன் ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒரு இடத்தை நின்று பொறுமையாக ஆக்களை ஏற்றுற இல்லை, இழுத்து ஏற்றுறது இழுத்து இறக்குறது. அப்போ அதில் ஒரு பொடியன் ஒன்று விழுந்து போச்சு. அப்போ விழுந்தா போல் அந்த பொடியனுக்கு எங்கே அந்த அதில் மருந்தை கட்டி எதன் செய்வோம்ன்ட்டு போட்டு அதில் பார்த்தா பார்மசியா. அந்த காலத்தில் கந்தசாமி கோயில் அடிக்க பழைய bus stand Singapore pharmacy, Chitra pharmacy and பார்மசின்னு கணக்கெல்லாம் அதில் இருந்தது. இப்போ காக்காட சந்தியிலேருந்து கரடி போக்கு வரைக்கும் ஒரு பார்மசியும் இல்லை. ஆனால் 4 பார் இருக்குது. கிளிநொச்சியில் 16 பார் இருக்காம், அது வேறு பிரச்சனை. ஆனால் கந்தசாமி கோயிலடியில் அங்கால கரடி போக்குலேருந்து காக்காட சந்தி வரைக்கும் 4 பார் இருக்குது. அப்போ எங்களோட ஆக்கள் ஓட்டு போட்டு உருவாக்கி விட்டதில் அவையவே சம்பாதிக்கிறது கண்டு அவையால் முடிஞ்சது. ஆனால் அவ இன்னும் அதை செய்யட்டும், மக்களுக்கு பிரயோசனம் உள்ள இந்த காக்காட சந்தியிலிருந்து கரடி போக்கு வரைக்கும் ஒரு அவசரத்துக்கு ஒரு ஒரு ஆமான ஒரு பார்மசி இல்லையே. அப்போ அப்புறம் என்ன இப்படியே இழுத்து கொண்டு அப்புறம் ஓட்ட கொண்டு பிடிச்சி கொண்டே அங்கே கிளிநொச்சி ஆஸ்பத்திரியில் அந்த பொடியனை விட்டு போட்டு வந்தேன். நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், இந்த பரந்தன் முருகண்டி இழுத்தேத்தி பஸ்ஸு இருக்குல்ல, ப்ரைவேட்டு பஸ்ஸுகள் தான், ப்ரைவேட்டு வேனோ பஸ்ஸு. இந்த தம்பியாக்கள் என்னத்துக்கு தம்பி இழுத்து இப்படி ஏற்றுற இழுத்து இறக்குறேன்னு உங்களுக்கு தெரியாது, நேரம் போனால் தாங்கள் ஃபைன் கட்டணும், அதுக்காக தான். அடே நீங்கள் ஃபைன் கட்டுறதுக்காக ஏலாத ஆக்கள் வயசு போன ஆக்களை இழுத்து ஏற்றி இழுத்து இறக்கி ஓட ஓட இப்படி நடந்தால் என்ன ஆகிறது வாழ்க்கை? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கோ. ஒரு பொதுவான ஒரு ஒரு சிந்தனை, ஒரு அறிவு இல்லையே. இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்குது? சனங்கள் பாவம் என்ன வயசு போய் ஏலாம நிற்கிற ஆக்களுக்கு நீங்கள் பஸ்ஸுகளை பஸ்ஸு முந்துறதுக்காக போட்டி போடுறதும் ஃபைன் கட்டணும்னு சொல்லி வேகமாக ஆக்களை இழுத்துறக்கிறது, இறங்க இறங்கோ இறங்குங்க இறங்குங்கோடு. அப்போ உண்மையிலே சரியான கவலையாக இருக்குது. எங்கே நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்ன்றே தெரியல. யாருக்கு சொல்லி ஆள்றது? எனக்கு அதில் நின்று பட்ட இதுகளை பார்க்க கவலையாக போச்சுது. சரி, இந்த விஷயத்தையே முறுக்க உங்களுக்கு சொல்லுங்கோவன், யாருக்குன்னு சொல்லுவோம் என்று யாருக்கு சொல்கிறது? அவங்கள விளங்கும் தானே, யாருக்கும் சொல்ல இயலாது. இப்படித்தான் பொது ஊடகங்கள் மூலம் நான் ஏதாவது கண்டதை கேட்டதை சும்மா இருக்க மாட்டேன். அது எனக்கு பழகி போச்சு. எந்த மனசில் பட்டது இது, எந்த மண்ணில் சனங்கள் படுற கவலைகளை, துக்கங்களை, சுகங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். யாராவது இதுக்கு மாற்றத்தை தேடினால் சந்தோஷப்படுவோம், இல்லாட்டில் யார்கிட்ட சொல்லி அள்ளுறது? கடவுளுக்கு கேட்டால் மாற்றம் கிடைச்சா சந்தோஷம்தான். நன்றி, வணக்கம்.
பிள்ளைகள், பிறகு மறுக்கா திருப்பி வருவேன். ஓ, நான் தான் அரோகரா ஐயாத்துரை. நன்றி, வணக்கம்.